வணக்கம், இது உங்கள் Thilli news YouTube channel. Cuddalore மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் மடாலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானுக்கு ஆடிவெள்ளியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. சிதம்பரம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு அறுபடை வீடு கொண்ட அருள்மிகு ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட்டனர். மேலும் எங்களோட வீடியோ தொடர்ச்சியா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வடிவாய் என்னும் கவலை அருவாயே நெஞ்சாவடியார் வாசல் துறைவா பரிபூர்ண பாதா மன்னார் புகழ்பாடி நோன்பதையே பரணார் குருநாதா அண்ணா கவலை அருணி அருள்வாயே, கவலை அருணி அருள்வாயே, கவலை அருணி அருள்வாயே. அண்ணாயிரம் உடையார் உனை மரபெற்றர நாங்கள் எண்ணாயிரம் உன்னாவியரன்றோவிய உடையார் ஒருவர் பண்ணாவையின் மன்னா என மரவேல் என மரவேல் அறிவேறு செய்ய சொல்விய நாசேத நடங்கா நெறியாதனை என்றாரோ கலையேவ முறையாயர் நிலையாயர் புனிதாவையின் முதல்வா வருதே திமிழ் குமரா என மரவேல் என மரவேல். முருகாவை முருகாவென முறையும் மாதின் முருகாதன அவர்களை இணை முயலும் அருகார் அருளாலது வளரும் மடிதக சங்கிலிகாலா அருமாலை மார்பா என மரவேல் என மரவேல். தெரிவண்டிசை பாடும் மொழி வேலூரினையாலும் பொறிதங்கிய புகழா நொடிய கோடு நெறிவந்தன பேரே உதி நெறியும் வகை என்ற மதியின் சுதை தலைவா என மரவேல் என மரவேல். திங்கட்கடை அவன் மங்களை திகழும் சிவகோச மங்கை குமரேச தொழுதான் வைகளை நெய்தி அங்கை கிள வாழ்வல் செய்ய என்றோ எங்கள் வாழ்க்கை
இங்கதான் சாமி வரும். எல்லாம் காலை வைக்க கூடாது.
ஆவலில் நான் பெருக
சோலை மலை நின்ற
செல்வ
சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமானே, சோலை மலை நின்ற பெருமானே, பழமுதிர் சோலை மலை நின்ற பெருமானே.
தம்பி வாங்க, சுத்தி வருவாங்க.
காரணமதாக வந்து புவி மீது காலம்
ஓம் ஓம் சண்முகபதயே நமோ நமः. ஓம் சண்மகபதயே நமோ நமः. ஓம் சக்ரீவபதயே நமோ நமः. ஓம் சக்ரீரபதயே நமோ நமः. ஓம் சகோணபதயே நமோ நமः. ஓம் சகோசபதயே நமோ நமः. ஓம் நவநிதிபதயே நமோ நமः. ஓம் சுவநிதிபதயே நமோ நமः. ஓம் நரபதிபதயே நமோ நமः. ஓம் சுரபதிபதயே நமோ நமः.
ஓம் நரசிவபதயே நமோ நமக. ஓம் சடக்ஷரபதயே நமோ நமக. ஓம் கஜராஜபதயே நமோ நமயே நமோ நமக. ஓம் நயநயபதயே நமோ நமக. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக. ஓம் முஞ்சரிபதயே நமோ நமக. ஓம் வல்லிபதயே நமோ நமக. ஓம் வல்லபதயே நமோ நமக. ஓம் அஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஸ்திரபதயே நமோ நமக. ஓம் சஷ்டிபதயே நமோ நமக. ஓம் இஷ்டிபதயே நமோ நமக. ஓம் அவேதபதயே நமோ நமக.
பெருமாளே.